திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பகுதியில் பிரபல தொழிலதிபர்களின் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையிட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அழகேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். அழகேஷ்குமார், வணக்கம். யார் யார் வீடுகளில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது, எவ்வளவு மணி நேரமாக நடைபெற்று வருகிறது, விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க அழகேஷ்.
ஒட்டன்சத்திரம் பகுதியில் பிரபல தொழிலதிபர்கள் வீட்டில் காலையிலிருந்து 3 இடங்களில் வருமான வரித்துறையினர் திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது 2 குழுக்களாக பிரிக்கப்பட்டு 20க்கும் மேற்பட்ட வருமானத்துறையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது ஒட்டன்சத்திரம் தாராபுரம் சாலையில் குழந்தைவேல் மற்றும் முருகன் சகோதரர்களுக்கு சொந்தமாக இயங்கி வரும் நகைக்கடை மற்றும் வஞ்சியப்பன் பெட்ரோல் பங்க் மற்றும் அவர்களின் வீடுகளில் வருமான வரித்துறையினர் காலையிலிருந்து ஈடுபட்டு தற்போது வரை ஒரு சுமார் 6 மணி நேரமாக சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சத்திரப்பட்டியில் நிதி நிறுவன அதிபர் செந்தில்குமார் என்பவருடைய வீட்டிலும், அதாவது அவர் Senthilkumar Royal Chit Funds India Private Limited என்ற பெயரில் நிதி நிறுவனம் நடத்தி வருகிறார். மேலும் அவர் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா பகுதிகளில் தொழிலதிபர்களுக்கு நிதி அளித்து வந்துள்ளார். செந்தில்குமார் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துள்ளதாகவும் வாங்கி குவிப்பதாக அவர் தகவல் வெளியானதை அடுத்து வருமான வரித்துறை அவர்கள் வீடுகளில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் 20க்கும் மேற்பட்ட வருமானத்துறை அதிகாரிகள் தற்போது சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது ஒட்டன்சத்திரம் சுற்றி 5க்கும் மேற்பட்ட பகுதிகளில் தற்போது வருமான வரித்துறை சோதனையில் ஈடுபட்டு வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி அழகேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.